ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதுதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்தேன் போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நண்டு கொழுத்தா வலையில தங்காது அப்படின்னு. அது போலத்தான் திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக பேசி வர்றாங்க. அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான். ஏன் திமுகவோட அமைச்சரவையில கூட ஒன்பது பேருக்கு மேல தெலுங்கர்கள் அமைச்சர்களா இருக்காங்க. இந்த தைரியத்துல தான் அவங்க தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக பேசி வர்றாங்க. ஆனா ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ போய் ஒரு தமிழன் இந்த மாதிரி பேசிட முடியாது, அந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார முடியாது. இப்படி தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு மிக முக்கிய காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற தமிழர்களோட பெருந்தன்மை தான். ஆனா நம்மளோட அந்த பெருந்தன்மையை ஏமாளித்தனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து நம்ம தலைமையில ஏறி உட்கார்ந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கர்கள். அப்படித்தான் தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு Tamil மொழியே பேசிக்கிட்டு யார் யாரெல்லாம் தமிழுக்கும் தமிழர் வரலாற்றுக்கும் Tamil தேசிய கருத்துகளையும் பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பிட்டு வர்றாங்க இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள். அதுக்கு உதாரணமா வர இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்லாம் ஒன்று சேர்ந்து சென்னையில ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்த போறாங்களாம். அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
இந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லோருக்குமே ஒரு விடயத்தை தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். அதாவது நானோ இல்ல மற்ற Tamil தேசியவாதிகளோ இல்ல தமிழர்களோ என்னைக்குமே தெலுங்கர்களுக்கு எதிராக நடந்துகிட்டது கிடையாது. அதனால தான் பல முறை தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாம தொடர்ந்து Tamil மீதும் தமிழர்கள் மீதும் வன்மத்தை கக்கிட்டு வர்றாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள். என்னதான் தமிழர்கள் பெருந்தன்மையா இருந்தாலும் அந்த பெருந்தன்மைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனா அது எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள். அதாவது வர இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அமைப்பு சென்னை திருவல்லிக்கேணியில ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறாங்களாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தெலுங்கின மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் அவமதிக்கும் வகையிலும் பொது வெளியிலும் யூடியூப் சேனல்களிலும் கொச்சையாக பேசி வரும் சீமான் மற்றும் போலி Tamil தேசியவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு சொந்தமான யூடியூப் சேனல்களை தடை செய்ய வலியுறுத்தியும் மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூரில் நெடுஞ்சாலைத்துறையால் அகற்றப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவச் சிலையை அதே இடத்தில் மீண்டும் நிறுவிட வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல தமிழகம் முழுக்க இருக்கிற பல்வேறு தெலுங்கு இன அமைப்புகள் கலந்துக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அகில இந்திய தெலுங்கு ஃபெடரேஷன், அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவை, மதுரை நாயக்கர் வம்சம், நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, விஜயநகர நாயக்கர் வரலாறு மீட்பு அசோசியேஷன், திருவண்ணாமலை மாவட்ட நாயுடு சங்கம், பாண்டிச்சேரி மாநில கவரா நாயுடுகள் சங்கம், ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம், திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, வேளிர் மக்கள் கட்சி, தமிழ்நாடு வெலம நாயுடு சங்கம், இப்படி தமிழ்நாட்டுல இவ்வளவு தெலுங்கு அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இவங்க சொல்லிதான் நமக்கு தெரியும். அதே நேரத்துல தமிழ்நாட்டுல ஜாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு தொடர்ந்து மாறு தட்டிட்டு வர்றாங்க திமுகவினர். அப்போ இந்த ஜாதி சங்கம்லாம் யாரோடது? இதே மாதிரி ஆந்திராலேயோ இல்ல தெலுங்கானாலேயோ அங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் Tamil அமைப்புகளும் தெலுங்கு மொழியை பற்றியும் தெலுங்கு வரலாற்றை பற்றியும் பேசும் யூடியூப் சேனலுக்கு எதிராவோ இல்ல தெலுங்கு அரசியல்வாதிகளுக்கு எதிராவோ இந்த மாதிரி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட முடியுமா என்ன? ஆனா தமிழ்நாட்டுல நடத்த போறாங்க. ஏன் அப்படின்னா இங்க நடக்கிறதே ஒரு தெலுங்கர் ஆட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான். ஆனா அப்புறம் ஏன் அவங்க தனியா தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இன்னொரு கட்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே எதிரி அப்படிங்கிறது சீமான் மட்டும்தான். ஏன் அப்படின்னா மற்ற எல்லா கட்சிகள்லயுமே தெலுங்கர்கள் தான் ஆதிக்கத்துல இருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக, மதிமுக, தேமுதிக இந்த கட்சிகளோட தலைமையே தெலுங்கர்கள் தான். அதே போல இந்த கட்சிகள் இல்லாத மற்ற கட்சிகளான அதிமுக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகள்லயுமே தெலுங்கர் ஆதிக்கம் தான் அதிக அளவு இருக்கு. இதை பத்தி அவங்களே சொல்றதை நீங்க கேளுங்க.
தயவு செய்து சீமான் மாதிரி யாருக்கு தமிழ்நாட்டுல எந்த நாயுடு தெலுங்கு பேசுற மக்கள் யாரும் ஓட்டு போட்டுறாங்க, அவங்க கட்சியை வளர்த்துறாங்க.
விஜயநகர பேரரசினுடைய பேர பிள்ளைகள், உங்களுக்கு என்னடா வரலாறு இருக்கு வந்தடி பைகளா?
எங்களுக்கு வந்து இரு மொழி தாய்மொழி, ஒன்று Tamil, இரண்டாவது தெலுங்கு.
மறு நடவடிக்கை சீமான் கட்சியை அழிக்கப்படும். மறு நடவடிக்கை சீமான் கட்சியை அழிக்கப்படும்.
நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க. நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க, சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, சீமான் கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப simple calculation. Two plus two எவ்வளவு? டூ பிளஸ் டூ இது பேசிக் அரித்தமெட்டிக்ஸ். ஆனா சீமான் கூட சேர்ந்து டூ பிளஸ் டூ ஃபோர் நினைச்சு எவனா கூட்டணி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சைபர்.
நீங்க முக்கி முக்கி கட்சி நடத்தி பதினஞ்சு வருஷத்துல தான் எட்டு சதவீத வாக்கையே வாங்கியிருக்கீங்க. நாங்க அதாவது நாயக்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல தெலுங்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல மொழி சிறுபான்மையினர்னு எடுத்துக்கோ, அறுபதுல இருந்து தொண்ணூறு தொகுதிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகள் உள்ள நாங்க முதல் எலெக்ஷன்லயே தனிச்சு நின்று இந்த எட்டு சதவீத வாக்கை இப்பயே வாங்க முடியும். இதுக்கும் மேலையும் எங்களுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டணும்னு நீ விரும்புனா அதையும் செய்ய தயாராதான் இருக்கிறோம். நீ பேசிட்டு இருக்க இந்த போலி Tamil தேசியத்துக்கு கிடைச்ச வாக்கு இது கிடையவே கிடையாது.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும், Tamil ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியா தெலுங்கையும் சொல்லிக் கொடுக்கணும், தெலுங்கு தமிழ்நாட்டின் இரண்டாவது ஆட்சி மொழியா அறிவிக்கப்படணும் அப்படின்னு போராட்டங்களும் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்.
அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய இந்த பிறந்த நாளிலே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த மும்மொழி கொள்கையில் தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிக்கை அறிவிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய தெலுங்கு மக்களின் சார்பாக இந்த நேரத்திலே நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
அதே போல தமிழர் வரலாற்றையும் Tamil தேசிய அரசியலையும் பேசுறவங்க எல்லாரையுமே Tamil தீவிரவாதிகள் அப்படின்னு Tamil நக்சலைட்டுகள் அப்படின்னு தொடர்ந்து பேசி வர்றாங்க உமாராணி அப்படிங்கிற தெலுங்கர். இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் சோழர்களே தெலுங்கர்கள் தான் அப்படின்னு வரலாற்றை திரிச்சு தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, ராஜராஜ சோழனோட ஒரு பேரு தெலுங்க குல காலன் அப்படிங்கறதான், அதாவது தெலுங்கர்களின் யமன் அப்படிங்கறதான்.
எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம், இத்தனை நாளும் வளைச்சு வளைச்சு நம்மள வந்தேரிகள்னு சொன்ன இந்த அயோக்கிய ராஸ்கல்கள், இந்த Tamil தீவிரவாதிகள், முக்கியமா இந்த மன்னர் மன்னன் அப்படிங்கிற இந்த அயோக்கியன், இன்னும் இவங்க கூட எல்லாம் இருக்காங்களே இந்த மாதிரி சீமான் போடுற இந்த எச்சகாசு கோசரம் பேசிட்டு தெரிகிற நான் இங்க ஈனப்பிறவிகள். ஒரு மனுஷனை பத்தி தப்பா பேசினாவே அவனை தவறானன்றோம். ஒன்றரை கோடி மக்களுடைய வரலாற்றை இவங்க பொய்யா திருச்சி பேசிக்கிட்டு நம்மளை இழிவா பேசிக்கிட்டு இத்தனை நாள் இருந்துட்டு இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க. ஆனா இந்த இவங்க இருக்காங்களே, இந்த Tamil நக்சலைட்டுகள் இருக்காங்களே, இந்த Tamil Tamil தேசிய நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள், அவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அவ்வளவு பேர் உட்கார்ந்து படிச்சிருக்காங்க. இப்போ உட்கார்ந்துகிட்டு சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை அப்படின்ட்டு இதுதான் நம்ம வந்து வரலாற்றை நம்ம திரிக்கிறோமா? இவ்வளவு காலமா வரலாற்றை பொய்யான வரலாற்றை எழுதி வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நம்மள வந்தேரிகள்னு சொன்னவங்க இப்போ ஐயோ தெலுங்கன் தான் இவ்வளவு மரியாதைக்கும் இவ்வளவு பெருமைக்கும் உரியவனா, அப்ப நமக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்ட்டு இப்ப வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம், நம்ம தமிழர்கள், நம்ம தெலுங்கு தெலுங்கு மொழியை தமிழர்கள், நம்ம தான் தமிழர்கள், நம்ம Tamil வந்து தெலுங்க மாத்தி அந்த தமிழை, அதாவது தெலுங்க நல்லா பாலிஷ் போட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பன்னெண்டு பதினெட்டு உயிராக்கி மெய்யெழுத்து பதினெட்டு நாற்பத்தொன்னு ஆக்கி பெருசா ஆக்கி நல்லா சிறப்பா ஆக்கி அதை பேசின தமிழர்கள், அட்வான்ஸ்டு தமிழர்கள், அட்வான்ஸ்டு வெர்ஷன் விண்டோஸ்ல எப்படி அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, அப்படி நம்ம அட்வான்ஸ்டு தமிழை தான் நம்ம தெலுங்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணாங்க, ஒண்ணு ஒரு மண்ணு கிழிக்கல. இவங்க அந்த இருக்கிற Tamil எழுத்தையே வச்சுக்கிட்டு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இப்படி வளைச்சு விடுவோம், கொஞ்சம் அப்படி வளைச்சு விடுவோம், இல்ல மேல ஒரு கொக்கி போடுவோம், இல்லாட்டி கீழே ஒரு வால் போடுவோம், அவ்வளவுதான் பண்ணி. ஆனா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தான் வேற ஒண்ணும் வேலை இல்லையா, புதுசா உருவாக்குற வேலை இல்லைல்ல, உட்காந்து மல்லாந்து படுத்துக்கிட்டு ஒரே கற்பனையா பண்ணி நிறைய இலக்கியங்களை உருவாக்கி. தீவிரவாத கும்பல்களோட சேர்ந்தவங்க Tamil தீவிரவாதிகள், Tamil தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற Tamil தீவிரவாதிகள், அர்பன் நக்சலை.
அதே போல தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான ஆட்சி அதிகாரத்துல தெலுங்கர்கள் தான் இருக்காங்க, தெலுங்கர் இல்லாம தமிழ்நாட்டுல அமைச்சரவே அமைக்க முடியாது அப்படின்னு ராதாரவி உட்பட பல்வேறு தெலுங்கர்கள் தொடர்ந்து வெளிப்படையா பேசிட்டு தான் வர்றாங்க. ஆனா இந்த தமிழர்களுக்கு தான் அறிவு இல்லாம தொடர்ந்து திமுக ஓட்டு போட்டு தமிழ்நாட்டுல தெலுங்கர் ஆட்சியை நிலைநாட்டிட்டு வர்றாங்க.
இந்த தமிழ்நாடு தெலுங்கர்கள் இல்லை என்றால் எப்படி வளரும்? சினிமா உலகமே இருக்கட்டும், அதில் அதிகமாக இருந்தவர்கள் தெலுங்கர்கள் தானே. நம்முடைய இனத்தை யார் ஆதரிக்கிறார்களோ, ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்கள் தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. பெருமைக்கில்லை, தமிழ்நாட்டின் மந்திரி சபையை அமைப்பதற்கு ஒரு பெரிய தூணாக இருப்பது தெலுங்கு இனம். தெலுங்கர் இனம் இல்லை என்றால் அமைக்க முடியாது.
ஏன்னா இப்படி ராதாரவி சொல்றானே அமைக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு காரணம், தேனியிலேருந்து நீங்க அந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கொண்டால் திண்டுக்கல் வரை தெலுங்கு பேசுபவர்கள் தான் நிற்கிறார்கள் தேர்தலில்.
தெலுங்கன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. என்ன சார் நீங்க முறைச்சு பாக்குறீங்க? அண்ணா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நல்லடா. தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ. கட்டபொம்மன் தெலுங்கர் தானே, தெரியாதா? கிஸ்தியாய் கேட்கிறாய் கிஸ்தி, எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா நாற்று நட்டாயா? அந்த வசனம் பேசினா கூட நான் முதலமைச்சர் ஆயிடலாம் போல் இருக்கு.
ராதாரவி எந்த தைரியத்துல இப்படி சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு அமைச்சரவையில கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சருக்கு மேல, அதாவது முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உட்பட ஒன்பது அமைச்சருக்கு மேல தெலுங்கர்கள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே முக்கிய துறைகளையும் தங்களோட கைகள்ல வச்சிருக்காங்க. உதாரணமா தமிழ்நாடு தெலுங்கர் நல உரிமை சங்கம் நடத்திய யுகாதி பெருவிழால அந்த தெலுங்கு அமைச்சர் எல்லாம் யாரு அப்படின்னு தெளிவா பட்டியல் போட்டிருக்காங்க. அதாவது K N Nehru, E V Velu, K K S S R Ramachandran, Gandhi, Sekar Babu, Mathivendhan மற்றும் பிச்சாண்டி. இவங்க எல்லாருமே இன்னைக்கும் தமிழக அமைச்சரவையில முக்கிய அமைச்சர்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரும் யாரு அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்களோட பூர்வீகம் என்ன அப்படின்னு சமீபத்துல நம்ம ஒரு காணொலியில பார்த்தோம். அடுத்ததா முனியப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் தமிழ்நாடு தமிழர்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, இது திராவிட பூமி, இங்க தெலுங்கர்களுக்கும் இடம் உண்டு அப்படின்னு தொடர்ந்து பேசி வர்றாரு. இவர் யாரு அப்படின்னா Naam Tamilar கட்சியோட விவசாய சின்னத்தை பறிச்ச பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியோட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுல போட்டியிட்டவர். அந்த அளவுக்கு தமிழர் மீதும் தமிழர்களுக்காக போராடுற Naam Tamilar கட்சியின் மீதும் வன்மம் கொண்டவர் தான் இந்த முனியப்பன்.
பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க, அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள். அதனால் இந்தியாவை நாங்கள் இந்தியாவை ஆடுக்குங்க.
இந்தியாவை நீங்க ஆண்டுட்டு போங்க.
அப்போ அப்போ Tamil தமிழ்நாடு என்பது வந்து இந்தியாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசமா?
இல்ல, Tamil தமிழ்நாட்டில் உங்களுடைய நம்பர்ஸ் எவ்வளோ?
வேண்டாம், சீமானுடைய ஐடியாலஜி போல தமிழ்நாடை வந்துங்க மற்றொரு வந்து தேசிய நாடாக அவர் வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டோம். அவர் அந்த நாட்டுக்குடைய அதிபர் ஆகிக்கிட்டுங்க. அன்னைக்கு வேணா அடுத்த கட்ட அரசியல் நகர்வரை பற்றி சிந்திப்போம். இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண். அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை, எங்கள் போக்கு.
தெலுங்கர்கள் தமிழர்கள் மேல எந்த அளவுக்கு வன்மத்துல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ட்விட்டர்ல வெளிவந்த இந்த ஒரு பதிவே போதும். அதாவது we ruling you, நாங்க தான் உங்களை ஆட்சி பண்றோம், நீ நல்லா கடந்த அழுவுடா அரவா கிரியேச்சர் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா தெலுங்கர்கள் தமிழர்களை அரவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் திருமலை நாயக்கர் கூட அரவம் அத்துவானம் அப்படின்னு சொன்னாரு நம்ம ஒரு பதிவுல பார்த்திருப்போம். ஆந்திராவில செம்மரம் வெட்டுறதுக்காக போன இருபது தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை போட்டு தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில இந்த பதிவை போட்டிருக்காரு ஒரு தெலுங்கர். அதே போல திராவிட மேடைகள்ல தொடர்ந்து தமிழர் பற்றியும் தமிழர் வரலாறு பற்றியும் இழிவா பேசிட்டு வருவாங்க அருள்மொழி அப்படிங்கிறவங்க. ஆனா இவங்களோட தாய்மொழி என்ன தெரியுமா? அதை அவங்களே பேசுறதை கேளுங்க.
అందరూ ఇక్కడ వచ్చినది మాకు అందరికీ బాగా సంతోషం.
మాకు కూడా తెలుగులో మాట్లాడటానికి నింద ఆశ ఎక్కువ ఉంది.
அதே போல திமுகவின் முக்கிய எம்பியான கலாநிதி வீராசாமி ஆந்திரால நடந்த ஒரு விழால போயிட்டு கலந்துகிட்டு அங்க அவரோட தாய்மொழியிலே பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல தெலுங்கர்கள் தான் அதிகமா இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே பெருமையாவும் பேசியிருக்காரு.
రేవంత్ రెడ్డి గారు కూడా చెప్పారు వచ్చినప్పుడు, తమిళనాడులో ఉండి నువ్వు వస్తున్నావు, నీకేం కులం ఏరా ఉంది మీకు, మీరు అందరూ కులం లేదంటారు కదా అని చెప్పి. ఉంటేనే అక్కడ తమిళనాడులో చాలా మంది కమ్మారు ఉన్నారు, తెలుగు వారు ఉన్నారు. ఇన్ఫాక్ట్ అక్కడ ఉండే తెలుగు కమ్యూనిటీ ఒక వెరీ స్ట్రాంగ్ కమ్యూనిటీ, ఒక నలభై పర్సెంట్ దగ్గర తెలుగు కమ్యూనిటీ ఉంటారు. దాంట్లో కమ్మవారు ఇప్పుడు కూడా మీరు చూస్తే కోయంబత్తూరులో అక్కడ జీడి నాయుడు అని చెప్పి ఒక గ్రేట్ సైంటిస్ట్, అతను డెవలప్ చేసిన దాని తర్వాతనే ఆ కోయంబత్తూర్ అనేది డెవలప్ అయ్యి ఇప్పుడు ఒక ఇండస్ట్రియల్ హబ్గా ఉంది.
இன்னொரு முக்கியமான நபரை பத்தி குறிப்பிடணும். அதாவது தமிழர் நாகரிகத்தை தொடர்ந்து திராவிட நாகரிகம் அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசி வருபவர் தான் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன். இவரு கீழடிய திராவிட நாகரிகம் அப்படின்னு தான் தொடர்ந்து பேசியும் எழுதியும் வருவாரு. நாடாளுமன்றத்திலையும் அப்படிதான் பேசுவாரு. அது மட்டும் இல்லாம இவரோட முதல் புத்தகமான காவல் கோட்டம் அப்படிங்கிற புத்தகத்திலேயே விஜயநகர மன்னர்கள் வரலன்னா இன்னொரு தமிழ்நாடு அழிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை எழுதியிருப்பாரு. தெலுங்கர்களுக்கு இருக்க லாபியை பயன்படுத்தி அந்த புத்தகத்துக்கு சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்காங்க. ஏன் நேத்து ஆரம்பிக்கப்பட்ட விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில மூன்று முக்கியமான நபர்கள் யார் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த். இவங்க மூணு பேருமே தெலுங்கர்கள் தான். இப்படி தன்னை சுத்தி தெலுங்கர்களை வச்சுட்டு தமிழர்களுக்கு எப்படி நல்லது பண்ணுவாரு விஜய்? இப்படி நாம் தமிழர் கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலுமே தெலுங்கர் ஆதிக்கம் தான் அதிக அளவு இருக்கு. அந்த தைரியத்துல தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தமிழ்நாடு எங்களோடது, அதாவது தமிழ்நாடு மனதே சென்னை மனதே அப்படின்னு தொடர்ந்து பேசியும் எழுதியும் வர்றாங்க. இந்த திமுக ஆட்சியில அது அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழர்களுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துற அளவுக்கு அது போயிருக்கு. இதுல இருந்து நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அதாவது தெலுங்கர்கள் எல்லோருமே அவங்களுக்கு நண்பர் யாரு எதிரி யாரு அப்படின்னு தெளிவா இருக்காங்க. ஆனா தமிழர்கள் தான் அந்த தெளிவு இல்லாம தங்களுக்கானவர்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்காம அப்படியே தெரிஞ்சாலும் அவங்கள புறந்தள்ளிட்டு தெலுங்கர்கள் கையிலேயே தொடர்ந்து தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. என்னைக்கு இது மாறுதோ அன்னைக்கு தான் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் விடிவு காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.